வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஸோ இன்றைக்கி Seth freaking Rollins, Sami Zayn, C M பங்குக்குள்ளே நாம் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி உண்டாச்சு. மற்றும் எதுக்காக வார் கேமில் இல்லை அப்படிங்கிறத seth Rollins எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போட ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பேசியது தமிழ் எபிசோடில் பார்க்கலாம். cm punk வந்துட்டார். cm punk பார்த்தீங்கன்னா பால் ஹேமன்ட்ட ஒரு விஷயம் கேட்டிருந்தாரு. ஸோ அதை தான் நிறைவேற்றுற விதமாக எதாவது பேச போகிறாரு அப்படின்னு பார்த்தா அதை பற்றி பேசலை. cm punk சொல்கிறாரு, நான் வந்து இதுக்கு முன்னாடி ஹெல்னஸல்ல சண்டை போட்டேன், அதுவே மரணத்தோட விளிம்பில் உள்ளது. அதுக்கப்புறமா மீண்டும் ஒரு மரணத்துக்கு கூட சண்டை போட்டேன், அதுதான் வார் கேம். அதுலேயும் நான் சக்ஸஸ்ஃபுல்லி வின் பண்ணிட்டேன். இப்போது நான் தொடர்ந்து வெற்றிகளை பெற்றுட்டு இருக்கிறேன். இப்போது எனக்கு ஃப்யூச்சரை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது. என் ஃப்யூச்சர் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்க தான் செய்யுது. என் ஃப்யூச்சரை நோக்கி நான் சென்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வாஷிங்டன் டிசி மக்களே, அந்த ஃப்யூச்சர் உங்களுக்கு தெரியுதா? எனக்கு நல்லாவே தெரியுது. என்னுடைய ஃப்யூச்சர் சாம்பியன்ஷிப்பை நோக்கி, ராயல் ரம்பிளை நோக்கி, ரசல்மினியாவை நோக்கி, எலிமினேஷன் சேம்பரை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு cm punk பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ் வராரு. seth freaking Rollins வர்றது சிஎம் பங்குக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. டேரெக்டாக சிஎம் பங்கை பற்றி ஒன்று கேட்குறாரு. cm punk, நீ இந்த டபிள்யூபிள்யூக்கு வரும்போதே நான் உன்னை அடித்து உன்னை ஓட விட்டுருக்கணும். ஆனால் அந்த நேரத்தில் ஓட விடாமல் விட்டது என்னுடைய தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நீ சொல்லியிருந்தியே ட்ரூ மாக்கின்டர் கூட ஆசம் மேட்சை போட்டு அதில் அவனை வீழ்த்தி இப்போ வந்து நிற்கிறேன்னு, அப்போவும் நான் உன்னை ஓட விட்டுருக்கணும், அப்போவும் நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்படி தொடர்ந்து உன்னை மிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால தான் நீ இப்படி ஓவராக வாய் கொழுப்படுத்து பேசிகிட்டு இருக்கிற. என்னாலலாம் பொறுத்துக்க முடியாதுப்பா, நானும் எவ்வளோ நாள் தான் பொறுத்துக்கிட்டே இருக்குது. நீ கூட வந்த உடனே ஏன் கூட சண்டை போடணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்டேன். இப்போ நான் ரெடியாக இருக்கிறேன் உன் கூட சண்டை போடுறதுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கோட்டை கலத்திட்டு cm punk முன்னாடி நிற்கிறாரு, சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் cm punk சிம்பிளாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. உனக்கு என் மேலே என்ன வெறுப்பு என்ன விஷயம் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் நான் அந்த டபிள்யூக்கு வரும்போது உன்கிட்ட ஒன்று இருந்தது, அதுதான் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப். எனக்கு அந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வேணும் அப்படிங்கிறது கட்டாயமாக இருந்தது. அதனால் நான் உன் கூட சண்டை போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இப்போ தான் உன்கிட்ட ஒன்றுமே இல்லையே, ஒன்றுமே இல்லாதவங்ககிட்ட நான் எதுக்காக மோதணும்? என்னுடைய ஃப்யூச்சர் வந்து டைட்டில் நோக்கி தான். அதனால் உன் கூட மோதி என்னுடைய டைமெல்லாம் நான் வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் நீ இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி cm punk பேசிகிட்டு இருக்காரு. ஏன்டா வாண்டெல்லாம் வாய் வழியாக பேசுனா சரி வர மாட்டேன், சண்டை போட்டால் தான் வருவல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை தள்ளி விட்டுறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்க போகிறாங்க. அப்போது சாமி சயன் மற்றும் ஜே ஊசோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறாங்க.
இதில் ஜே ஊசோ cm பங்கை தடுத்து கீழே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. seth Rollins-ஐ சாமி சைன் பிடிச்சிட்டு இருக்காரு. அதில் seth Rollins ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, ஆமாம் ஜே அப்படியே அவனை தூக்கிட்டு போ, நீ Roman Reigns பக்கம் தானே போ, அப்படியே அவனை கூட்டிகிட்டு Roman Reigns பக்கம் ஓடிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. இது ஜே ஊசோக்கு கஷ்டப்படுச்சோ இல்லையோ, சாமி சைனுக்கு கஷ்டப்படுத்துச்சு. உடனே சாமி சைன் வந்து seth Rollins-ஐ பார்த்து கேட்காரு, என்னப்பா நீ என்ன வார்த்தை பேசுகிற, நீ பேசுனது சரிதானா? ஆமாம் நான் சரியாக தான் பேசுகிறேன். இல்லை நீ தப்பாக பேசுகிற, இப்போ நீ வந்து ஜே ஊசோ கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சாமி சைன் சொல்லுவார். ஓ நான் மன்னிப்பு கேட்கணும்ல, ஆமாம் என்னதான் இருந்தாலும் அவன் Roman Reigns-உடைய தம்பி, அவன் Roman Reigns பக்கம் தான் போய் தீருவான், அதனால நான் வந்து பேசினது தப்பு தான், sorry Jey, sorry sorry sorry. அவங்ககிட்ட சாரி கேட்டேன் சரி, அது கேட்க நீ யார் முதல்ல? ஓ நீ வந்து Roman Reigns குடும்பத்தை சேர்ந்தவனா, உன்னை பார்த்தா ரோமனுடைய குடும்பத்தை சேர்ந்தவன் மாதிரி தெரியலையப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாமி ஊசோ சாமி ஊசோன்னு சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கும் சாமி ஊசோவை பிடிக்கும், Roman Reigns பக்கம் நிற்காமல் இருந்தானா எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. சாமி ரோமனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவன் எவ்வளோ பெரிய கொடூரன் தெரியுமா? உலகத்துலேயே இருக்கிறதுலையே எனக்கு பிடிக்காத ஒரு ஆள்னா ரோமன் தான். மீண்டும் ரோமன் பக்கம் போகக்கூடாது, ஏன் அவனை பார்க்குறதையே நான் ஒரு அருவருப்பாக நினைக்கிறேன். அவங்ககிட்ட நீ சேர சொல்லி கேட்ட, ஏன் நீங்கள் cm punk உங்க கூட சேர்த்துருக்கீங்க? எனக்கு cm punk பிடிக்காதுன்னு தெரியும்ல, பிடிக்காத டீமில் நீ பிடிக்காதவனை சேர்த்துருக்கிறாரு, எனக்கு எவ்வளோ கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கு சாமி சைன் சொல்கிறாரு, இரு இரு இரு, நான் வந்து முதல்ல எங்கள் டீமில் ஒன்றை சேர்க்கணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்டேன். அதுக்காக நான் உன்கிட்டே டேரெக்டாக வந்து ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை கேட்டேன், என் டீமில் வந்து ஜாயின் பண்ணிடு, என் டீமில் வந்து ஜாயின் பண்ணிருன்னு. ஆனால் நீ Roman Reigns கூட சேர மாட்டேன், பிரெட்லைன் எதிர்த்து நிற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயந்து ஓடினேன். ஆ அஃப்கோர்ஸ் எனக்கும் cm punk இந்த டீமில் சேர்த்துக்கணும், cm punk வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆசை இல்லை. எனக்கு நீ தான் வரணும்னு ஆசை, cm punk வரணுங்கிறது எனக்கு துளிய கூட ஆசை இல்லை. ஆனால் காலத்தோடைய கட்டாயத்தை பற்றியா, அவன் எங்கள் டீமில் வந்து எங்கள் கூட வந்து சண்டை போடணும் அப்படிங்கிறது இதாயிருச்சு. அவன் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தான். ஏன் இப்போ நாங்கள் வந்து சோலோ சிகாவோட டீமை வின் பண்ணதுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருந்தான். அவனுக்கும் ரோமனுக்கும் எவ்வளோ பிரச்சனை வந்தது, பட் அதெல்லாம் தாண்டி Roman Reigns Bronson Reed attack பண்ணும்போது அதை தடுத்து நிறுத்தினான். ஏன் உனக்கு எனிமி தானே பிரான்சன் ரீட், அவனுக்கு அகேன்ஸ்டாகவே நின்னான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணான். இரு நில்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம seth Rollins பேசுகிறாரு. நான் ஏன் தெரியுமா வரல, நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், Roman Reigns-ஐ விட்டுட்டு என் கூட வாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து பிளட்லைனை எதிர்த்து சண்டை போடுவோம், உங்களுக்கு பிளட்லைனை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு தான் ஆள் தேவை, நான் வாரேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஆனால் ரோமனை விட்டு வர மாட்டேன்னு சொன்னீங்க. Roman Reigns வந்து ஒரு கொடிய மிருகம், அப்படிப்பட்ட சுயநலம் இல்லாத வஞ்சகம் கிட்ட ஏன் ஒன்னெல்லாம் எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரியும்ல, அவங்ககிட்டலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. இதில் சாமி ஜெயன் ஒரே வார்த்தையில் கேட்குறாரு, அவன் இவ்வளோ பெரிய கொடூரனா அரக்கனாக மாறினதுக்கு காரணம் யார்?
அவன் காரணம் யார்? நீ தான். அவன் நல்லா தானே இருந்தான், ஷீல்டில் இருக்கும்போது நல்லா தானே இருந்தான், நீ தான் கொடூரவனாக மாறின. அவனுக்கு முதுகுலேயே ஒரு சேர் எடுத்து அடித்த. ஒரு துரோகம் அப்படிங்கிறத வதச்சதே நீ தான். அவன் இந்த அளவுக்கு இப்படி ஒரு கொடூரனாக மாறியிருக்கான்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நீ தான். ஒரு காரணத்துக்கு முக்கிய ஆளாக நீ இருந்துட்டு இப்படி அவன் மேலே பழிய போடுறியே, சரியாக இருக்குதா? நீ ஒருவேளை அன்னைக்கு அவனை பிரேக் பண்ணாமல் இருந்திருந்தா அவன் குடும்பம்னா என்ன, யாரும் இந்த மாதிரி துரோகம் பண்ண மாட்டான்னு நினச்சிருப்பாங்க. உன்னுடைய துரோகம் எல்லாரு மேலேயும் அவனுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயமாச்சு. தான் ஃபேமிலி மெம்பர் மேலேயே அவன் வந்து சந்தேகப்பட ஏற்பட்டான். இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீ தான். அதுக்கு செத் சொல்லார், ஓ ஆமாம் அன்றைக்கி நான் அடித்தேன்ல, ஆ இதுக்காக நான் பல முறை வந்து ரோமன் கிட்ட சாரி கேட்டிருக்கிறேன், என்னை மன்னிச்சிட்டு அன்றைக்கி நான் அந்த மண்டை கோளாறுல பண்ணிட்டேன், இந்த மாதிரி தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் நீயும் அதே மாதிரி ரோமனுடைய முதுகில் அட்டாக் பண்ணலை. ஆனால் நீ இப்போ சொன்ன மாதிரி நான் வந்து சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? உன் மேலே ஒரு நியாயம் இருந்தது. அன்றைக்கி உன்னை ரோமன் வந்து ஒரு ஆளாகவே மதிக்கலை, உன்னை ஒழுங்காக ட்ரீட் பண்ணலை. ஸோ நீ அதுக்கு பழி வாங்கும் விதமாக ரோமன் ரெயின்ஸுடைய முதுகுலேயே ஒன்று போட்ட பற்றியா, அதெல்லாம் நினைக்கும் போது நான் சந்தோஷப்படுவேன். ஏன் நான் அடிக்கடி அந்த டிவி ஷோவில் பார்ப்பேன், அதை திருப்பி திருப்பி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா Roman Reigns ஒன்று ட்ரீட் பண்ணல, ஜேஓசோ ஒழுங்காக ட்ரீட் பண்ணல, அதுக்காக நீங்கள் அவனை பழி வாங்கினீங்க. அதெல்லாம் ஓகே, நான் அதெல்லாம் சரின்னு தான் சொல்லுவேன். ஆனால் ரோமன் ரெயின்ஸை பற்றி உனக்கு தெரியாது. ஒரு வேளை நான் அன்றைக்கி சேர் எடுத்து அட்டாக் பண்ணிட்டா ஒரு சில வேளைகள் அவனே வெளியே போய் எங்களை அட்டாக் பண்ணியிருப்பான், எங்களை விட ஒரு கொடிய அவனாக மாறி இருப்பான். இதெல்லாம் பற்றி உனக்கு தெரியாதா சாமி? பேசணுன்னா நிறைய பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். சாமி சைன் ஒரு வார்த்தை சொல்லார், சரி இந்த சண்டை இதுக்கப்புறமா முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது இல்லாமல் போயிட்டுருக்குது, நமக்குள்ளே ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறத வச்சாகணும். சரி இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டில் ஓன் கூட எனக்கு ஒரு மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி சாமி சைன் கேட்காரு. அதுக்கு seth Rollins பார்த்தீங்கன்னா, ஓ உனக்கு ஒரு மேட்ச் வேணும்னா சரி இன்றைக்கே சண்டை போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டார். ஸோ இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் சாமி சைனுக்கும் seth Rollins க்கும் மேட்ச் கன்ஃபார்ம் ஆகிட்டு. ஸோ ஷீல்டு ஸோ இப்போ seth Rollins செம்ம கடுப்பில் இருக்கார். ஏன்னா அவருக்கு பிடிக்காத Roman Reigns டீமில் அவருக்கு பிடிக்காத cm punk வந்து சேர்ந்ததுனால உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கார். சரி இந்த உச்சக்கட்ட கோவத்தை இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் எப்படி காட்டுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Wrestling king Tamil நெட்வொர்க்குடன்.